ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய பழைய மாணவர்களுடைய பண ஈர்ப்பு விதி வகுப்பான மூன்று பேட்ச் இருக்கிறது. அதாவது seven eight six triple three three six nine இந்த மூன்று பேட்ச்ல எடுத்த பண ஈர்ப்பு விதி ரகசியங்களை முழுமையாக தொகுத்து ஏழு நாள் பண ஈர்ப்பு விதி வகுப்பாக வழங்க இருக்கிறேன். என்னுடைய வாஸ்து மாணவர்களும் நடைமுறையில் இருக்கக்கூடிய பல வகுப்புகள்ல பங்கேற்ற மாணவர்களும் இந்த வகுப்புல தாராளமாக பங்கு பெறலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குபேரசாவியினுடைய முக்கியத்துவத்திலிருந்து, அஷ்டலட்சுமியினுடைய முக்கியத்துவத்திலிருந்து, பண ஈர்ப்பு விதிகளுடைய குறியீடுகள் என்ன என்பதை பற்றின ஒரு முழுமையான ஒரு வகுப்பாக இது அமையும். அது மட்டும் அல்லாது ஸ்ரீ சூக்தம் முதலான தொகுப்புகள் அடங்கிய ஐம்பது பண ஈர்ப்பு விதிகளை வந்து புத்தகமாக்கிய ஒன்று வந்து உங்களுக்கு என்ன பண்ணப்படுதுன்னா கொடுக்கப்பட இருக்கிறது. அதே போல சௌந்தரிய லகரி, அபிராமி அந்தாதி இது இரண்டையும் இணைத்த புத்தகமும் என்ன செய்யப்படுதுன்னா கொடுக்கப்பட இருக்கிறது. மொத்தம் இரண்டு புத்தகங்களோடு ஏழு நாள் தொடர்புடைய இந்த வகுப்பானது பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெற இருக்கிறது. ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை தினசரி ஒரு மணி நேரம் இந்த வகுப்பானது நடைபெற இருக்கிறது. ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலும் தொடர்ந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை அனைவரும் சரியாக முன்னெடுத்து உங்களுடைய நெடுநாள் தீர்வு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வகுப்புகளுடைய குறிப்புகள்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. அதை புத்தகத்தோடு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. புத்தகம் வந்து வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் காப்பியா உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகையினால நீங்க ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம அனைவருமே இணைந்து கொள்ளுங்கள். கடைசி நேரத்தில் யாரும் முயற்சிக்க வேண்டாம். நிறைய வாஸ்து வகுப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால கடைசி நேரத்தில் நிச்சயமாக ஃபோன் கால் அட்டன் செய்யப்பட மாட்டாது. தொடர்ந்து முன்பதிவு முன்கூட்டியே செய்து விடுங்கள். முன்பதிவு செய்ய கடைசி நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதிக்குள்ள முன்பதிவை முடிச்சிடுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகா.